ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் ஒரு குதிரை வண்டிக்காரன் பெரியவாளை பார்க்க தரிசனத்துக்கு வ வந்திருக்கும் போது அந்த கூட்டத்தில் அவன் சாமி எனக்கு ஒரு வேஷ்டி வேணும்னு கேட்குறான். வேஷ்டி கொடுக்குறான். அது மடத்தில் எப்போதும் நிறையா இருக்கும் இதெல்லாம் ஸ்டாக். அதே மாதிரி என் சம்சாரத்துக்கும் ஒரு புடவை வேணுங்க அப்படின்னா அப்போது மடத்தில் ஸ்டாக் இல்லை, புடவை கைவசம் இல்லை. ஸ்ரீ பெரியவாளுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக போச்சு. அடுத்த முறை வரும்போது நிறையா வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு அவனை சமாதானம் பண்ணி அனுப்பிட்டா. இதை தூரத்தில் நின்றுண்டு ஒரு மாமி அங்கே அது பார்த்துட்டே இருக்கா தரிசனம் பண்ண வந்தவாள்ல. அந்த மாமி இதை பார்த்துட்டே இருந்துவிட்டு, அந்த மாமி அன்னைக்கு புதுசாக ஒரு புடவை கட்டிட்டு வந்திருக்கா, ஒரு பழைய புடவை ஒன்று கையிலையும் வச்சுட்டு இருந்தா. உடனே விறுவிறுன்னு மரவான இடத்துக்கு போகிறா. புது புடவையை கழட்டி மடித்து அந்த வண்டிக்காரனுக்கு பின்னாடியே போய், இந்தாப்பா இதை நீ வச்சுக்கோ, வெறுங்கையோட போவேண்டாம், இதையும் வச்சுக்கோ, சம்சாரத்துக்கிட்ட கொடுங்கிறா. வண்டிக்காரனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு திரும்ப பழைய புடவையை கட்டின்னு மாமி எந்த இடத்துல நின்றுட்டு பெரியவாளை ஆனந்தமாக பார்த்துட்டே இருந்தாலோ கண் கொட்டாத அதே இடத்துக்கு வந்து அதே மாதிரி தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கா பெரியவாளை. பெரியவாளையும் பெரியவாளுடைய கருணையா முகத்தையும் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறதையும் பார்த்துட்டே இருக்கா. இதே தான் அந்த மாமி அன்னைக்கு முழுக்க பண்ணிட்டு இருந்தது கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும். கிளம்பலாம் அப்படிங்கும்போது பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படிங்கும்போது அந்த லைன்ல வந்து நிற்கிறா. இதுக்கு முன்னாடி ஒரு கல்யாண கோஷ்டி பெரியவா கிட்ட வந்து நிற்கிறா. பிரசாதம் கொடுத்து தட்டு தட்டா பழம் எல்லாம் கொடுத்து அனுகிரகம் பண்ணணும், பத்திரிக்கை வைக்கிறா. நாங்கள் உங்களுக்கு மடத்துக்கு நிதியுதவி தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுருக்கா. சரி கல்யாணங்கிறேல் உங்கள் உறவுக்காரர்களுக்கெல்லாம் நிறையா புது புடவையெல்லாம் எடுத்துருப்பேலே, அந்த புடவையில ஒன்று மடத்துக்கு கொடுக்கலாம் மொழியோ அப்படின்னு கேட்குறாளாம் ஸ்ரீ பெரியவா. வந்தவாளுக்கும் ரொம்ப திருப்தி, பெரியவா இப்படி ஒரு பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கே அப்படின்னுட்டு அவ என்ன பண்றா, ஒரு புடவையும் தட்டில் வச்சு கொடுக்குறா. இத பக்கத்துல இருந்த அணுக்கு தொண்டரை விட்டு அந்த கடைசி வரிசையில நிற்கிறாளே அந்த மாமியை கூப்பிடு அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்னதும் அவர் வந்து அந்த மாமி வந்து நிற்கிறா. நீ பெரிய கர்ண பரம்பரை மாதிரி அந்த வண்டிக்காரன் புடவை கேட்டதும் அவன் இல்லாத ஏங்கி போயிடுவானே, அவனை தர்ம சங்கடமா ஆயிடுத்தே அவனுக்கு அப்படின்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்காம உன்னோட புடவைய கழட்டிண்டு அப்படியே அவனுக்கு கொடுத்துருக்கிய, இந்தா இந்த புடவை நோக்குதான் அப்படின்னு சொல்லி பெரியவா இந்த மாதிரி சொன்ன உடனே அவளுக்கு தார தாரையா கண்ணில் தண்ணி.
நாம எந்த ஒரு தர்ம காரியம் பண்ணினாலும் வலது கைக்கு வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அதே போல எதை நான் செஞ்சாலும் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு தம்பட்டம் அடிச்சுக்க கூடாது. எது செய்யறோமா இருந்தாலும் அமைதியா செய்யணும். அந்த பழக்கம் நமக்கு வரணும். இப்போ நன்கொடை ஏதானு கோவிலுக்கு ஒரு கும்பாபிஷேகத்துக்கு கொடுத்தாலே அந்த லைட்டு முழுக்க பேர் எழுதிடுவா, வெளிச்சத்தை தடுத்துடுவா. லைட்டு எதுக்காக கொடுக்குறோம்? வெளிச்சம் வரணும்னு. அந்த வெளிச்சத்தையே மறைச்சிட்டு இவா இன்னார் உபயம்னு எழுதிடுவா. அது மாதிரி நாம தான தர்மம் பண்றதுலயும் அவ்வளவு விசேஷம் இருக்கு, அவ்வளவு விசேஷ பலன் உண்டு நமக்கு. அது உங்களுக்கே தெரியும். உங்களுடைய உணர்வே உங்களுக்கு வலியுறுத்தும், நீங்க அனுபவிப்பீர்கள். இன்னைக்கு ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கோமே, எப்படி அந்த மாமிக்கு தோணி இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்க லைஃப்ல எப்பவான்னு யாருக்கான்னு பண்ணிருப்பேன், அது உங்களுக்கு தோணும். இந்த மாதிரி நமக்கு தோணணும் அப்படின்னா அது அந்த கொடுக்கணுங்கிற தர்ம சிந்தனை எப்போதும் இருக்கணும். லாப நஷ்ட கணக்கு பார்க்காம நம்மளால என்ன பண்ண முடியும், இன்னைக்கு என்ன தர்ம காரியம் பண்ணினோம், இன்னைக்கு சிரிச்சான்னு யாரான எதிர்த்தாப்புல கஷ்டம் எனக்கு முடியல அப்படின்னு சிரிச்சு வந்தாலும் உன்னோட புன்சிரிப்பு, உன்னோட ரெண்டு வார்த்தை அவளை மாத்திடும். இந்த காலத்துக்கு அது ரொம்ப முக்கியம். அது வயசான பேரா இருந்தாலும் சரி, சின்ன வயசுக்காராளா இருந்தாலும் சரி, உனக்கு என்ன அனுபவம் இருக்கு, உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து நாம செய்யறது இது உங்களுக்கு அறியாம உங்க புண்ணிய அக்கௌண்ட்டுக்கு வரப்போறது. இதெல்லாம் இந்த மாதிரி செயல்லாம் நமக்கு செய்ய தெரியாதா என்ன? கண்டிப்பா செய்ய தெரியும். என்ன ஒண்ணு, நாம மனசு வைக்கிறது இல்லை, யோசிக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு மனசு அறிஞ்சு நீங்க ஒரு தர்ம காரியம் பண்ணினேன்னா ராத்திரி படுத்துக்கும் போது இன்னைக்கு என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்னு கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிங்களேன், உங்களுக்கே தெரியும் எது தேவைப்படுறது யாருக்கு. ஆனா அதை அவ எதிர்பார்க்க மாட்டா யார்கிட்டையும். நீ போய் கொண்டு போய் கொடுத்தேன்னா அதுதான் தானம். தர்மங்கிறது என்ன? அவ கேட்டு வாங்கிக்கிறதுக்கு பேர் தர்மம். கேட்டு நீ கொடுத்தாக்க அது தர்மம். இதுதான் தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம். எல்லாருக்கும் இந்த உலகத்துல ஏதான ஒரு விஷயம் தேவைப்பட்டுன்னு இருக்கும். ஏதானு ஏதானு அது உன்கிட்ட அபரிமிதமா இருக்கும். அதுல கிஞ்சி கொஞ்சோண்டு இப்படி கிள்ளி கொடு, நீ தான் கர்ண பரம்பரை. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.